கீழே இருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆக்சுவலாக இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் மாவட்டம். காரைக்கால் மாவட்டம் ப போகிற வழியில் அம்பகரத்தூர்ன்ற ஒரு கோயிலுக்காக வந்திருக்கிறோம்.
அம்பகரத்தூர் காளி கோயில் இது.
ஆமாம், அம்பகரத்தூர் காளி கோயில்.
இங்க ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கோம்.
என்னென்னா ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல், சின்னதாக இல்லை, ரொம்ப பெரிய அளவில் வேண்டுதல். இது எப்போன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் வேண்டியிருந்தது. அது இப்போ தான் நிறைவேற்றுறதுக்கு எங்களுக்கும் டைம் கிடச்சிது. சொல்லப்போனால் இன்றைக்கி தான் அதுக்கான நாளே அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேண்டுதல் நல்லபடியாக முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு சரி சும்மா உட்காந்துருக்கோமே, நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ எடுத்தோம், ஒரு குட்டி ஷார்ட்ஸு.
அப்புறம் வந்து இதுக்கப்புறம் திருப்பாம்புரம்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போறோம். இது வந்து போற வழிதான்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப நம்ம ஊருக்கு நம்ம ஊருக்கு போற வழியிலேயே அந்த கோயிலும் இருக்கு. அப்ப அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
திருப்பாம்புரம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தென் காளஹஸ்தின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ இந்த ஷூட்டை அப்படியே கண்டினியூ பண்ணி நாங்கள் அங்கே போடுறோம் பாருங்கள். ராகு கேது ஸ்தலம், அது வந்து ஒரு பரிகார ஸ்தலம் கிட்டத்தட்ட. அங்கேயும் ஒரு வேண்டுதல் இருக்குது. அதையும் முடிச்சுட்டு இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம்.
பாய்.
பாய். ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இப்போ நாங்கள் வந்து கோ- கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அம்பகர அம்பகரத்தூர் கோயில்
வேகமா பேசுமா. அம்பகரத்தூர்
ஐம்பதாக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நாங்க வரும்போதே தூங்கிட்டே ஜாலியா வந்தோம்.
நாங்கள் வரும்போது தூங்கிட்டே.
எல்லாம் தூங்கி தூங்கி விழுந்தாங்க. நான் மட்டும் கார் ஓட்டிகிட்டு வந்தேன்.
ஆ.
இன்னும் ஒன்று,
இடையில அவங்களும் தூங்குனாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வழியில நிறுத்திட்டு தூங்குனாங்க.
ஆமாங்க, ஆ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா அன்றைக்கும் கோயில் வேண்டுதல்னாங்க. சரி ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கேன், இன்னைக்கு முடிச்சிடலாம் அப்படின்றதுனால தான் வந்தது. எனக்கு லேசாக தூக்கம் வந்துருச்சு. ஃபுல்லாக மதியம் சாப்பிட்டு வேற வந்ததாச்சா, சாப்பிட்டதாருக்கும் சரியான தூக்கம். காரை ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டி போட்டு லேசாக கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு தான் அப்புறம் கோயிலுக்குள்ளே காலை கழுவிட்டு வந்து நுழைஞ்சோம்.
எனக்கு தூக்கமே வராது. வீட்டுல இருந்தா பகல்ல தூங்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நானும் ட்ரை பண்ணுவேன், கண்ணை புளிஞ்சு புளிஞ்சு தூங்க ட்ரை பண்ணுவேன், அப்பயும் வராது. ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல, தூங்கி தூங்கி இப்படி இப்படி விழுந்தேன், இப்படி இப்படி நான்
மொட்டையனும் அப்படிதான், வீட்டில் இருக்கும்போதெல்லாம் தூங்கவே மாட்டானே, ஒரு சாமர்த்தியம் தூங்க மாட்டான். இன்னைக்கு அவனா இலையில போட்டு சாப்பிட்டுட்டு என்ன நினைச்சானோ தெரியல, ஜம்முன்னு தூக்கிட்டு வந்துட்டு இருந்தான்.
ஜாலியா தூங்கிட்டான்.
கிட்ட வந்து கோயில்கிட்ட வந்து கோயிலுக்கு போகணும்னு ஆர்வமாக கூப்பிட்டதே அவன் தான். எழுப்புறேன், நான் வரல நான் வரல நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொன்னான். அப்புறம் உள்ள மான் இருக்கு யானை இருக்குன்னு சொல்லி ஆசை காட்டி அப்புறமா கூப்பிட்டு வந்தோம். இப்போ தான் ஒரு வழியாக முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஃபஸ்ட்டே பேசி முடிச்சிட்டோம். இதனால் நானும் பேசுகிறேன்னு ஆர்வமாக கேட்டதுனால திரும்ப வந்து தலைவன் பேசுகிறேன்.
இப்ப அவன் பேசுறான்.
மக்களே, நான் கேம் விளாட்றேன்.
ஆ பார்த்துங்க மக்களே அவன்.
மக்களே, இவன் வந்து கேம் விளையாடுறானா. இங்க பாருங்க, கேம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், ஃபோன் பார்க்கக்கூடாது, படிக்கணும்னு சொல்லுங்கள்.
இங்க வந்ததும் போன் பார்க்க கூடாது, கேம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
நான் இப்பதானே எடுத்தேன், அதுக்கு போய் சொல்றேன்.
ஆ ஆ பார்த்துங்க.
வாய மூடு.
வாங்க. உங்க வீட்டுல இருக்க குட்டீஸ்லாம் இப்படி பேசுறாங்களான்னு சொல்லுங்க. இது ரொம்ப பேசும். வீடியோல மட்டும் கொஞ்சம் டீசெண்டா அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி பேசிப்பான். பெரிய
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி அந்த கோயில் போயிட்டு அங்கேயும் ஒரு பிளாக் எடுத்து போடுறேன்.
நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா மழை லைட்டாக தூறிட்டே இருக்கு. நாங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஹெவியாக வராமல் இருந்தால் பரவாயில்ல, லைட்டாக தான் தூறுது. ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு.
கோயிலை காமி இந்த பக்கம் கோயில் காட்டல,
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் ஃபர்ஸ்ட் நான் வந்து காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி அது எப்படி இருக்கு, வித்தியாசமாக இருக்கும் அந்த கோயில்.
பழைய காலத்து கோயில்.
நிறைய பட்டெல்லாம் இருக்கு நெத்தியில. இங்க காட்டுங்க.
தம்பி என்னன்னு தெரியவே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே தான் இருக்கான். அடுத்தடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கான். சரி அவன் ஃப்ரீயாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அவனை வந்து படுக்க வச்சுட்டு நான் முன்னாடி வந்து ஃப்ரீயாக உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் தான் தோளில் போட்டுட்டு அப்படியே படுக்க வச்சுருந்தேன். சரி அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோயில் வந்தாச்சு. இந்த கோயில் போகிறதுக்கு ஆர்ச் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. அப்படி பார்க்குறப்பே அப்படியே ஒரு மாதிரி சிலுக்கிற மாதிரி இருக்கும். நேராக பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே தான் வந்து நம்ம இதுக்குள்ளே போய் தான் திருப்பாம்புரம் அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போக போகிறோம். இந்த ஆர்ச் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஐயனார் தானே?
முனீஸ்வரர்.
முனீஸ்வரரா?
இதோ சைடில் எழுதியிருக்கு பாரு, இதோ பாரு.
அப்படியா? இந்த சாமி பாத்தீங்கன்னா இப்ப போற வழியில இருக்கு. பார்க்க சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
எல்லை எல்லை தெய்வம்.
புல்லுலாம் சூப்பரா முளைச்சிருக்கு.
உள்ளா அடியே நெல்லுடி, சாப்பிட்ற நெல்லுடி.
அப்புறம் என்னது இது? நெல்லுலாம் சூப்பரா முளைச்சிருக்கு. ஐயோ நெல்லு, அது நெல்லு தான் எனக்கு தெரியும். ஆனா அது புல்லு தானே.
சமாளிச்சிட்டேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திருப்பாம்புரம் கோயிலுக்கே வந்துட்டோம். கார் பார்க்கிங்க்கே சுத்தமாக இடமே கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் தான் இந்த கோயிலில் ஸ்பெஷலாக நிறைய பூஜை அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க. குறிப்பாக எப்போதுமேலாம் கூட்டமாக இருக்காது இந்த ராகு கால நேரம். அதே போல் இந்த ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க பாருங்கள், நிறைய பேருக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு அந்த டைமில் நிறைய கூட்டம் இருக்கும். நாங்கள் கரெக்டாக அந்த டைமில் வந்து மாட்டிக்கிட்டோம். ஒரு வழியாக காரை பார்க் பண்ணிட்டு உள்ளே அந்த அர்ச்சனை பூஜைக்கானதெல்லாம் வாங்கிட்டோம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், வெளியிலேயே இந்த அர்ச்சனை பூஜைக்கான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே அநியாய ரேட்டு. இந்த பால்லாம் ரொம்ப அநியாயம். அந்த பாலை பிரித்து ஊற்றுறதுக்கு தனி டோக்கன் வாங்கணுமா? ஸோ இங்கே அந்த விஷயத்துலலாம் ரொம்ப கொள்ளையடிக்கிறதெல்லாம் நிறையா பண்ணுவாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் சாமிக்காக செய்கிறோங்கிறதுனால நமக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். இந்த கோயிலில் ஸ்பெஷல் சாமி ராகு கேது சொன்னேன் இல்லையா, அது இல்லாமல் நாகநாதர்னு ஒருத்தர் இருப்பார். நாகநாதருக்கு தான் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க அம்மாவும் பையனும்.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எனக்குமே ஒரு டைம் வந்து இந்த பரிகாரம்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ராகு கேது அந்த தோஷம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். நீங்கள் விசாரிச்சுட்டு வேணால் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம்.
என்ன பண்றாங்க?
ஆக்சுவலாக இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்பெஷலே. எப்படின்னா திருமணம் ஆகாதவங்க, திருமணம் ஆகி ஏதாவது தடை இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரி வரிசையாக உட்கார வச்சு ஒரு வன்னி மரத்துக்கு கீழே ஸ்பெஷல் பூஜை பண்ணுவாங்க. ஃப்ரண்ட்டில் தேங்காய், சம்திங் சம் பூஜை ஜாமான்லாம் கோயிலுக்கு வெளியிலே விற்பாங்க. இதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷலே. இது ஆக்சுவலாக வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் தூரத்துலேருந்து எடுத்திருக்கோம்.
இந்த பரிகாரம் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அடுத்தது இந்த வன்னி மரங்க. ரொம்ப பழமை வாய்ந்த மரம். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கனாலே தெரியும். அந்த கோயிலை சுற்றி நிறைய பாம்பு சிலை இருக்கும். நிறைய தாலி கட்டியிருப்பாங்க தாலி கட்டியிருப்பாங்க, ஊஞ்சல் கட்டியிருப்பாங்க, பாவாடை சாத்தியிருப்பாங்க. இது எல்லாமே எதுக்குன்னா, குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, திருமணம் ஆகி பிரச்சனை இருக்கிறவங்க, அது இல்லாமல் ஏதாவது வாழ்க்கையில் ராகு கேது மூலயமா வர பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே தீர்வு இந்த கோயிலுக்கு வந்து அந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்களுமே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி போயிருந்தாலும் இல்லை இதான் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கனாலும் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்.
சுற்றி இருக்க எல்லா சாமியும் வந்து பார்த்தாச்சு, கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போகிற வழியில் ஒரு காஃபி குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. வ வழியிலேயே பார்த்தீங்கன்னா தம்பி வேறு வாமிட் வருதுன்னு சொல்லி ஒரு வழி பண்ணிட்டான் எங்களை. அதனாலே நிறுத்தி நிறுத்தி வந்து அது இன்னும் லேட் ஆயிடுச்சு. இப்போ டின்னர் ஏதாவது செய்கிறதா இல்லை வாங்கி சாப்பிட்றதா என்னன்னே தெரியல. எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி வேற சஷ்டி வேற, விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுவுமே எனக்கு என்னமோ சரி இதுக்கு மேலே செட் ஆகாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஒரு வழியாக இனிமேல் செவ்வாய்க்கிழமை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்னிங் கிளம்பும் போதே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் போனேன். இருந்தாலும் கோயிலுக்கும் போயிட்டு முருகரை தனியாகவும் பார்த்தாச்சு. இருந்தாலுமே மனசு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குது, என்னடா இது செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்க வேண்டியதான். அப்புறம் அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து அப்படியே ஷார்ட்ஸ் மாதிரி எடுக்க தான் ஆரம்பித்தோம். சரி அப்படியே கொஞ்சம் லென்த்தாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இந்த கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். அவங்க சொன்ன மாதிரி இங்கே வந்து பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் அந்த கோயில் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் எப்படியும் அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? தூங்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.